வணக்கம் மக்களே, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி காலையில் ஒரு வளைகாப்பு ஃபங்க்ஷன் நடந்துச்சுங்க. அந்த வீட்டில் உள்ளதை தான் சொல்ல போகிறேங்க. தப்பாலாம் ஒன்றும் சொல்லலை, நல்லதாக நல்ல விதமாக தான் சொல்ல போகிறேன். அங்கே வந்து ரெண்டு மருமக, ரெண்டு மருமகளில் மொதல் பையனுக்கு வந்து இவங்களாம் பார்த்து மேரேஜ் பண்ணி வச்சாங்க. ரெண்டாவது பையனுக்கு பார்த்தீங்கன்னா லவ் மேரேஜ். ரெண்டாவது பையன் லவ் மேரேஜ் பண்ணி உடனே அந்த பாப்பா வந்து கன்சீவ் ஆயிடுச்சு. கன்சீவ் ஆகி குழந்தையும் பிறந்துருச்சு. ஆனால் மொதல் பாப்பா வந்து அதாவது மாசமாக ஆகலை, குழந்தை இல்லாமல் இருந்துச்சு. இவங்களுக்கு கல்யாணம் ஆகி எப்படி ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கிட்ட இருக்குங்க. ரெண்டு மூணு வருஷத்துக்கிட்ட இருக்கும். இவங்க கல்யாணம் ஆகி ஒரு வருஷத்துலேயே குழந்த பிறந்துருச்சு. அப்போ அந்த பிள்ளை மனநிலை எப்படி இருக்கும்? எப்படிலாம் நம்ம பொம்பளைங்களை பற்றி நம்ம கேட்கவே வேண்டாம். ம் இப்போ ரெண்டாவது பையனுக்கு கல்யாணம் முடிஞ்சால் முடியாமல் இருந்தால் கூட அதை பெருசு பண்ண மாட்டாங்க. நான் ரெண்டாவது பையனுக்கு கல்யாணம் முடிஞ்சு குழந்தையும் இருக்குது அப்படிங்கும்போது இந்த பிள்ளைய ஆயிரத்தெட்டு கேள்வி கேட்பாங்க. ஆனால் எந்த சாமி புண்ணியமோங்க அந்த பிள்ளை மாதமாயிடுச்சு. அண்ணா அந்த பாப்பாவுக்கு தான் இன்றைக்கி வளைகாப்பு. இதே தப்பை நானும் ஒரு இடத்துல போய் செஞ்சுருக்கேன். எங்கள் சொந்தக்கார பிள்ளைக்கு ஒரு பிள்ளைக்கு இதே மாதிரி தாங்க. தம்பிக்கு குழந்த இருக்குது, ரெண்டு பையங்க இருக்காங்க. ஒரு கல்யாண வீட்டில் வச்சு நான் பார்த்தேன். ஆனால் எனக்கு சத்தியமாக தெரியாது. நான் போய் அந்த பாப்பாட்ட எப்பயும், அதாவது நம்ம ரொம்ப நாள் கேப்பு ஏதாச்சும் ஒரு ஃபங்க்ஷன் வீணாக தான் சொந்தக்காரங்களே பார்க்குறோம். அந்த இடத்துல வச்சு நான் கேட்டேன், எத்தனை குழந்தைங்க பாப்பா அப்படின்னு கேட்டேன். அந்த பாப்பாவுக்கு எனக்கு சத்தியமாக நான் தெரிஞ்சு கேட்கலங்க. அந்த பாப்பா இல்லைக்கா எனக்கு குழந்தை இல்லை அப்படின்னு சொல்லிடுச்சு. எனக்கு அப்படியே மனசே சங்கடமாக போயிடுச்சு. அவங்க வந்து இருக்கிறது வந்து சென்னையில் இருக்காங்க. அதனால நம்ம வந்து ரொம்ப ரேராக தான் பார்க்க முடியும். எனக்கு அப்படியே ஐயையோ தெரியாமல் இப்படி கேட்டுட்டோமே அப்படி சொல்லிட்டு சாரி அந்த நேரமே அந்த பாப்பாட்ட சாரி பாப்பா எனக்கு தெரியாது அதனால் கேட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டேன். அது என் முன்னாடி இருக்கட்டும்க்கா பரவாயில்ல அப்படி சொல்லி சொல்லிருச்சு. இருந்தாலும் என் மனசு அவ்வளோ சங்கடமாக இருந்துச்சுங்க. சரி இப்படி போய் ஒரு பொம்பளை பிள்ளைய போய் கேட்டோமே, தெரியாமல் இப்படி கேட்டோமே, அது நமக்கு சொந்தக்காரங்க வேறு என்ன நினைக்கும். வீட்டில் வந்து எங்கள் வீட்டுக்கார்ட்ட சொல்லி புலம்பிக்கிட்டே இருந்தேன், இப்படி போய் கேட்டேங்க அப்படின்ட்டு, எனக்கு தெரியாது தெரியாமல் போய் கேட்டேன் அப்படின்ட்டு. அதே ஒரு பிரச்சனையை இந்த பாப்பா எத்தனை பேர்கிட்ட சந்திச்சிச்சோ தெரியலங்க. எனக்கு இன்றைக்கி வளைகாப்புக்கு போகவும் அந்த மாதிரி தோணிருச்சு. இந்த பாப்பாவும் எத்தனை பேர்கிட்ட அந்த மாதிரி கேள்வியெல்லாம் கேட்டுச்சோ பாவம் அப்படின்ட்டு. ஆனால் கடவுள் அவங்களுக்கு வந்து நல்லபடியாக ஒரு குழந்தைய கொடுத்துட்டாரு. அவங்களுக்கு இன்றைக்கி வளைகாப்பும் நல்லபடியாக நடந்துச்சு. இந்த வீடியோ பார்க்குற மக்களும் நீங்களும் அந்த பாப்பாவுக்கு நல்லபடியாக டெலிவரி ஆகணும் அப்படின்ட்டு எல்லோரும் வாழ்த்து சொல்லுங்கள், ஆசீர்வாதம் பண்ணுங்கள். கடவுள்கிட்ட நீங்களும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க, நல்லபடியாக குழந்த பிறக்கணும் அப்படின்ட்டு. இந்த இந்த உலகத்தில் வந்து பெண்ணுக்கு பெண்ணு தாங்க முதல் எதிரியே. நம்ம தான் நம்மளை வந்து கெடுத்துக்கிறதே.
ஒருத்தவங்க மனசு புண்பட பேசுகிறது நம்ம தான், ஒருத்தவங்களை உயர்த்தி பேசுகிறதும் நம்மளை தான், ஒருத்தவங்களை தாழ்த்தி பேசுகிறதும் நம்ம தான். ஆம்பளைங்க வந்து எதையும் கண்டுக்கிற மாட்டாங்க. பொது இடத்துல வச்சு எந்த கேள்வியும் கேட்டுக்கிறவே மாட்டாங்க. அப்படியே மனசுக்குள்ளேயே வச்சுருந்தாலும் அதை வீட்டில் போய் பேசுவாங்களோ என்னமோ தெரியாது. ஆனால் நம்ம என்ன பண்ணுவோம், நாலு பேர் முன்னாடி தாங்க அதை விசாரிப்போம், நாலு பேர் முன்னாடி தான் அதை செய்வோம். இது நான் வந்து தெரியாமல் தான் செஞ்சேன். அந்த பாப்பாட்ட வந்து தெரியாமல் தான் கேட்டேன். ஆனால் தெரிஞ்சே செய்கிறவங்க, தெரிஞ்சே கேட்குறவங்க நிறைய பேர் இருக்காங்க தெரியுமா? ஓகே உறவுகளே, என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், லைக் போடுங்க. என்ன யாரும் கோச்சிக்கிற மாட்டாங்க. என் வீடியோவுக்கு லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அடுத்தடுத்து வீடியோ போடுறதுக்கு எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். சரிங்களா? ஓகே உறவுகளே, ஓகே பாய். லைக் பண்ணுங்கள்.